Kanakadhara, Kerala மாநிலம் கொச்சியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பானர்ஜி சாலையில் உள்ள பிரபலமான ஒரு பாரில் ஆல்வா பகுதியை சேர்ந்த இளம் ஐடி ஊழியரான ஆலியார் ஷாலிமோன் மற்றும் அவரது நண்பர்கள் மது அருந்த வந்திருந்தனர். இந்த நிலையில் அதே போன்று எர்ணாகுளம் அருகே பரவூர் பகுதியை சேர்ந்த மிதுன், அனீஷ், சோனாமோல் அது அவர்களுடன் நடிகையுமான லட்சுமி மேனனும் அவர்களும் மது அருந்த வந்திருந்தனர். இரண்டு பிரிவினரிடையே அந்த அங்கு தகராறு என்பது ஏற்பட்டிருந்த நிலையில் அவர்களை வந்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ஐடி ஊழியராக ஆலியா நண்பர்களும் எடுத்துவிட்டு புறப்பட இருந்த நிலையில் பின்தொடர்ந்து சென்ற அந்த லட்சுமி மேனன் குழுவினர் அவர்களை வழிமறித்து ஆலியா ஷாலிமோனை வலுக்கட்டாயமாக தாக்கி காரில் ஏற்றி தாக்கி மேலும் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கடந்து சென்று கீழே இறக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து எர்ணாகுளம் வடக்கு காவல் நிலையத்தில் ஆலியா ஷாலிமோன் புகார் என்பது வழங்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணை என்பது நடத்தினார். இதனைத் தொடர்ந்து லட்சுமி மேனனுடன் வந்த அனீஷ், மிதுன், சோனாமோல் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து விசாரணையில் இந்த நடிகை இதனைத் தொடர்ந்து நான்கு குற்றவாளியாக நடிகை லட்சுமி மேனனை போலீசார் சேர்த்து வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தற்பொழுது ஒரு வீடியோ காட்சி என்பது வெளியாகியிருக்கிறது. ஆலியார் ஷாலிமோனும் அவரது நண்பர்களும் மது அருந்திவிட்டு பாரின் வெளியே காரில் புறப்பட இருந்த நிலையில் நடிகை லட்சுமி மேனன் அவரது குழுவினரும் அந்த காரை தடுத்து நிறுத்தும் ஒரு காட்சி என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபடும் நடிகை லட்சுமி மேனன் மறு புறத்தில் பார்க்கும் பொழுது அவர்களை வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் எனவும் அவர் தடுத்து நிறுத்தும் ஒரு காட்சியும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த காட்சி நிலையில்தான் போலீஸ் வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்து லட்சுமி மேனனை விசாரணைக்காக தற்பொழுது அழைத்திருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் லட்சுமி மேனன் தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார். அடுத்து வரும் செய்திகளை சுருக்கமாகவும் விரைவாகவும் சூப்பர் ஃபாஸ்ட் நியூஸ் பகுதி.